அவரை முழுமையாக தமிழ் தேசிய அரசியலுக்கு ஈடுபடுத்துவதற்கு விட்டுவிட்டது தமிழ் தேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக நாங்கள் கருத வேண்டும் என்றும் கூறி மிஸ்டர் ஈழவேந்தன் இன் இங்கிலீஷ் இஃப் ஐ கேன் ஜஸ்ட் கிவ் அ மென்ஷன் அ சென்டென்ஸ் டு டிபிக்ட் ஹிம் Uh, you can take Mr. then out of politics, but you can't take the politics out of Mr. Ulevendan. Honorable G.G. Purnambalam. Honorable Presiding Member, uh, we are gathered today to share condolences with regards to seven members of former members of parliament. Uh, it is customary uh, that uh, regardless of our political differences, uh, that we share the uh, condolence events uh, with all members uh, whom we are remembering today. Uh, in that sense, I would like to associate myself uh, with the uh, very pleasant comments that have been made uh, with regards to all the members uh, so far. Um, I wish to, in particular, Honourable Presiding Member, uh, say a few words with regards to uh, Mr. Manikavasar Kanagasabhavati Eelavendal. Uh, I say this because um, I knew Mr. Ulevendan uh, from the year 2004. Uh, I first became a member of Parliament uh, in 2001 uh, as uh, a member of uh, the TNA representing the Jaffna Electoral District. Uh, Mr. Ulevendan uh, became an appointed member of the National List through the TNA in 2004. Uh, and he remained a very active uh, member uh, until he lost his seat uh, in 2007. Uh, there uh, MK Ullaben, uh, Abargal, uh, Yalpa St John's College, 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 Wesley College, kallurilam There are கற்றுக்கொண்டு பிற்பாடு மத்திய வங்கியிலே அவர் தன்னுடைய சேவையை ஆற்றினவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருந்து ஓய்வு பெற்றவர் அவர் இருந்து ஓய்வு பெற்ற பொழுது அவர் ஒரு மிக தீவிர தமிழ் தேசியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தியிருந்தவர் சேவையில் இருக்கும்போது அவருடைய அரசியல் நிலப்பாடுகள் மிக தீவிரமாக பிரதிபலிக்கப்பட்டன அவர் அடிப்படையிலே ஒரு தமிழ் தேசியவாதி என்ற வகையிலே இலங்கை தமிழரசுக் கட்சியை ஆரம்பத்திலே சார்ந்திருந்தவர் ஆனால் கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே ஈழவேந்தன் அவர்கள் மற்ற அரசியல்வாதிகள் போன்றல்ல அவர் கொள்கை சார்ந்த பார்வையிலே பார்வையிலே மிகவும் இறுக்கமானவர் கட்சிக்கு விட கொள்கைக்கு விஸ்வாசமாக செயல்பட்ட ஒரு நபர் அந்த வகையிலே தமிழரசுக் கட்சியுடைய மிகவும் தீவிரமான ஒரு செயற்பாட்டாளராக அவர் ஈடுபட்டிருந்தாலும் கூட காலப்போக்குலே அறுபதுகளிலே தமிழரசு கட்சிக்குள்ளேயே அந்த கட்சியினுடைய அரசியல் பாதை தொடர்பாக கொள்கையிலே அந்த கொள்கையை எட்டுவது தொடர்பாக பலத்த விவாதங்கள் நடைபெற்ற பொழுது அவர் தன்னுடைய தான் பார்த்த அந்த கொள்கையை அடைவதற்கு தான் அறிந்த விசுவாசமான பாதையில் இருக்கணும் என்னதுக்காக அவர் கட்சியை விட்டு விலகி வி நவரத்னம் ஐயா தமிழரசு கட்சியுடைய மூளையாக கருதப்பட்ட வி நவரத்னம் ஐயாவுடன் பிரிஞ்சு சென்றார் ஆனால் அதுக்கு பிற்பாடு எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் கட்சிகள் விசேஷமாக தமிழரசுக் கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸும் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒன்று சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி அண்ட ஒரு விடுதலை அரசியலை நோக்கின ஒரு கட்சியை ஸ்தாபித்த பொழுது திரு ஈழவேந்தன் அவர்கள் அந்த அமைப்புடன் சேர்ந்தவர் இப்போ அவரை அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்தார் வந்து அவருடைய பாதை தன்னுடைய கொள்கையில் மிகவும் ஒரு நேர பயணித்தவர் அந்த பாதையிலே சூழல் மாறி தனக்கு நட்பு சக்திகளை உருவாக்கினதும் எதிரிகளை உருவாக்கினதே தவிர அவர் பாதையை மாற்றி மாற்றி அவ்வகையான நிலைமைகளை உருவாக்கினதா இல்லை அந்த வகையில் நான் ஒன்று குறிப்பிட வேணும் திரு ஈழவேந்தன் அவர்கள் ஒரு மிக தீவிரமான ஒரு தமிழ் தேசியவாதியாக தமிழரசு கட்சியுடைய மிகவும் தீவிரமான ஒரு உறுப்பினராக இளைஞராக செயல்பட்ட பொழுதிலும் அவர் விரும்பி கல்யாணம் முடித்த அம்மையார் வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அன்றைக்கு தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரசும் என்று சொன்னால் பரம விரோதிகளாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டத்திலே அவர் கல்யாணம் முடித்த விரும்பி கல்யாணம் முடித்த அம்மையார் வந்து தமிழரசு த தமிழ் காங்கிரஸுடைய தீவக மண்டதீவு அல்லப்பட்டி மண்கும்பான் வில்லேஜ் கவுன்சிலுடைய தவிசாளருடைய மகளை கல்யாணம் அடித்தவர் நான் என்னத்தை குறிப்பிடுகின்றேன் என்றால் திரு ஈழவேந்தன் அவர்களுடைய கொள்கையிலே அவர் மிகவும் வெறுக்கமாக இருந்தாலும் கூட அது அந்த பார்வை அந்த கொள்கை அவருடைய அந்த கொள்கைக்கு வித்தியாசமாக சிந்திக்கிறவர்களோடு பழகிறதுக்கு ஒரு தடையாக ஒரு நாளும் இருக்கவில்லை எந்தளவு தூரத்துக்கு அவர் ஒரு முப்போக்குவாதி என்றால் தான் தன்னுடைய வாழ்நாள் கழிக்கிறதுக்கென்று தீர்மானிக்கிற ஒரு நபரை முற்றிலும் வித்தியாசமான எதிர்த்து பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் சித்தாந்தத்தில் இருந்து வருகின்ற ஒரு நபரை அவர் முழுமையாக அரவணைக்கிறதுக்கு தயாராக இருந்த ஒருவர் திரு இலவேந்தன் அவர்களை நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டோடு மிகவும் நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்பொழுது ஒரு ஒற்றுமையினுடைய அடையாளமாக இருந்தது தமிழ் கட்சியல் தமிழ் அரசியலில் பல வருஷங்களுக்கு பிறகு ஒற்றுமையினுடைய ஒரு அடையாளமாக இருந்தது அந்த வகையிலே திரு ஈழவேந்தன் அவர்களுடைய பங்களிப்பு மிகவும் ஆரோக்கியமானதாக இருந்தது அவர் எந்த விதத்திலையும் தலைமைத்துவத்துக்கு பயந்து தன்னுடைய மனசாட்சிக்கு நேர்மையான ஒரு கருத்தை சொல்வதற்கு தயங்கவில்லை அவ்வகையான ஒரு செயல்பாட்டிலே அவர் மிகவும் அந்யோன்யமாகத்தான் பழகினவர் ஆக்களோட முரம்பட்டு பழகவில்லை ஆனால் கருத்துகள் ரீதியாக சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்ல வேண்டிய கருத்துக்களை அவர் எந்த ஒரு கட்டத்திலேயும் வந்து சொல்வதற்கு தயங்கவில்லை அவருடைய அந்த பண்பு என்னை மிகவும் கவர்ந்தது என்னுடைய அரசியல் காலத்தில் நான் என்னுடைய தந்தையார் இழந்து இருந்தனான் அந்த வகையிலே ஒரு இளம் வயதிலே நான் இருபத்தஞ்சி வயதிலே அரசியலுக்குள்ளே புகுந்த நான் அவ்வகையான ஒரு காலகட்டத்திலே எவ்வகையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை நான் கடைபிடிக்க விரும்புகிறேன் ரெண்டு பலத்த விவாதம் என் குள்ளே நடைபெற்று கொண்டிருந்த ஒரு காலப்பகுதியிலே திரு ஈழவேந்தன் அவர்களுடைய செயல்பாடுகள் அவருடைய பண்புகள் விசேஷமாக அவருடைய மனசாட்சிக்கு நீர்மைத்தன்மை என்னை மிகவும் பெரிய அளவில் வந்து கவர்ந்தது அந்த வகையிலே நான் அவருடைய இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்திலே பாராளுமன்றத்திலே நிச்சயமாக என்னுடைய கருத்துகளை அவர் தொடர்பாக எனக்கு இருக்கின்ற மரியாதையை நான் பதவி செய்ய வேணும் என்ற அடிப்படையிலே நான் இதில் மிகவும் விரும்பி கலந்து நான் கலந்து கொள்கின்றேன் அவர் கனடாவுக்கு சைலம் கேட்டு அங்கு கடைசி தன்னுடைய வாழ்க்கையை கழிந்தவர் அங்கு சென்றிருந்தும் கூட அவர் தன்னுடைய தாயகத்தை தன்னுடைய மக்களை மறக்கவில்லை அவர் தொடர்ந்தும் மிகவும் ஒரு வயதுபோன கஷ்டப்பட்ட காலத்திலும் கூட அவர் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் விசேஷமாக தமிழ் மக்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தொடர்பாக தன்னுடைய கருத்துகளை தெரிவித்தது மட்டுமல்ல அங்கு ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக அவருடைய கடைசி வாழ்க்கையிலையும் முழுமையாக ஈடுபடுத்தினவர் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் கனடாவிலே கலாச்சார ரீதியாக தமிழ் கலாச்சாரத்தை பேடுவதற்கும் அரசியல் கோணத்திலே செயல்படுகின்ற பொழுது திரு ஈழவேந்தன் அவர்களை அழைக்காமல் நிகழ்வுகளை நடத்துவது கிடையாது அந்த அந்தளவு தூரத்துக்கு அவர் ஒரு மரியாதைக்குரியவராக கனடாவிலே இருக்கக்கூடிய அங்கு பிறந்து வளர்கின்ற தமிழ் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மட்டத்திலேயும் கூட மிகவும் நேசிக்கப்பட்டவர் அவருடைய அந்த பண்புகள் மிகவும் கவரப்பட்ட ஒரு தான் அவருடைய இறுதி மூச்சை அவர் விட்டு சென்றார் அந்த வகையிலே அவர் தொடர்பாக குறிப்பாக இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டால் திரு ஈழவேந்தன் அவர்களோடு இந்த பாராளுமன்றத்திலே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு என்னிடம் மட்டும்தான் இன்றைக்கு இருக்கின்றது அந்த வகையிலே அவருக்கு இந்த இடத்துல வந்து அஞ்சலி செலுத்தி அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய அரசியல் பங்களிப்பு குடும்பத்துடைய அனுமதி இல்லாமல் குடும்பத்துடைய பங்களிப்பு இல்லாமல் நடைபெற்றிருக்க முடியாது அந்த வகையிலே அவருடைய குடும்பத்துக்கும் தலைவணங்கி அவரை முழுமையாக தமிழ் தேசிய அரசியலுக்கு ஈடுபடுத்துவதற்கு விட்டுவிட்டது தமிழ் தேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக நாங்கள் கருத வேண்டும் என்று கூறி மிஸ்டர் ஈழவேந்தன் இன் இங்கிலீஷ் இஃப் ஐ கேன் ஜஸ்ட் கிவ் அ மென்ஷன் அ சென்டென்ஸ் டு டிபிக்ட் ஹிம் யூ கேன் டேக் மிஸ்டர் ஈழவேந்தன் அவுட் ஆஃப் பாலிட்டிக்ஸ் பட் யூ கான் டேக் த பாலிட்டிக்ஸ் அவுட் ஆஃப் மிஸ்டர் ஈழவேந்தன் தேங்க் யூ